Hello viewers, today Sunday June fifteenth twenty twenty five. இன்றைக்கி நம்ம கிரிக்கெட்டை பற்றி பேச போகிறோம். குறிப்பாக இந்த DRS சிஸ்டம், எல்பிடபிள்யூக்கு DRS சிஸ்டம் எப்படி உபயோகிக்கிறாங்கன்றதை பற்றி பேச போகிறோம். அதில் சில மாற்றங்கள் தேவைன்றது என்னோட கருத்து. அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். நம்மளோட பேசுகிறதுக்கு எப்போதும் போல் மிஸ்டர் எஸ் என் சுகுமார் வந்திருக்காரு. Thank you very much Mister S N Sukumar. இப்போ இந்த DRS சிஸ்டம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எல்பிடபிள்யூக்குன்னு குறிப்பாக எடுத்துட்டோம்னா, பந்து வந்து ஒரு பேட்ஸ்மேனோட காலில் படுது. அப்போ வந்து அம்பையரோட வேலை என்னென்னா, அது வந்து ஸ்டெம்பில் போய் அடிக்குமா அடிக்காதான்றதான் கேள்வி. அந்த நடுவர் என்ன அதை பண்ணோன்னா, அப்போ வந்து அவர் அவரை பொறுத்தவரை பந்து பேட்டில் படலை, ஸ்டெம்பில் போய் அடிக்கும். அந்த ரெண்டு டிசிஷன் தான் அவர் பார்க்கணும். அது பிச் ஆனது, ஆன்லைன் பிச் ஆச்சா, கரெக்டாக பிச் ஆச்சான்றதை இது இந்த மூணு விஷயம் தான் அம்பையர் பார்க்கணும். அதை பார்த்து அவர் ஒரு டிசிஷன் எடுக்கிறாரு. ஆனால் பேட்டிங் டீமுக்கும் போலிங் டீமுக்கும் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போது டிஆர்எஸ்னு ஒரு சிஸ்டம் போய் அது டெலிவிஷன் கேமரா மூலமாக அது நிஜமாவே அவர் டிசிஷன் கரெக்டாக இல்லையான்றது பார்க்குறாங்க. இதில் ஒரு சிறிய மாற்றம் தேவைன்னு என்னுடைய பார்வை. ஏன்னா இப்போ டிஆர்எஸ்ன்ற சிஸ்டமில் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்பையர் வந்து ஒரு டிசிஷன் எடுத்துட்டாருன்னா அவுட்டோ நான் நாட் அவுட்டோ அதை வந்து கேமரா வழியாக பார்க்குறாங்க. இந்த கேமரா வழியாக பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி பந்து இன்லைன் பிச்சாக இருக்கான்னு பார்க்குறாங்க. இம்பேக்ட் வந்து பட்டபோது இன்லைன் இருக்கான்னு பார்க்குறாங்க. மூணாவது விஷயம், அது பேட்டில் படுதான்றது முதல்ல பார்க்குறாங்க. முதல்ல அதை தான் பார்க்குறாங்க. பேட்டில் பட்டால் அதுக்கப்புறம் LBW கிடையாதுன்றது தான் கான்செப்ட். அது கரெக்ட். அதுக்கப்புறம் பார்க்குற அந்த மூன்று விஷயங்கள், எங்கே எப்போ பால் பிச்சா, எங்கே பால் பிச்சாச்சு, இன்லைனில் பிச்சாச்சா, இம்பேக்ட் காலில் படும்போது லைனில் இருந்ததா, அதுக்கப்புறம் பண்ணுற விஷயந்தான் கொஞ்சம் கான்ட்ரவர்ஷியலாக இருக்குது என்னை பொறுத்த வரைக்கும். பந்து வந்து ஸ்டம்பில் அடிக்குதா, பால் ட்ராக்கிங்னு சொல்கிறாங்க அதை, ஸ்டம்பில் அதை அடிக்குமா அடிக்காதான்றது தான் கேமரா மூலமாக டெக்னாலஜி மூலமாக காமிக்கிறாங்க. அப்போ இங்கே தான் ஒரு டவுட் வருது எல்லாருக்கும். என்னென்னா, ஸ்டம்பில் ஃபுல்லாக பட்டுதுன்னா அது வந்து அவுட்டுன்றது வந்து அம்பையர் என்ன டிசிஷன் எடுத்தாலும் அது அவுட்டுன்னு சொல்லிடுறாங்க தேர்ட் அம்பையர். ஆனால் அது வந்து ஒரு பாயிண்ட், அது ஒரு ஒரு சில பர்சன்டேஜ் மட்டுமே பட்டா, இல்லை சைடில் ஒரு சில பர்சன்டேஜே பட்டா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா Umpires Call அப்படின்னு. அம்பையர் வந்து நாட் அவுட்னு சொன்னார்னா அது not out, ஃபீல்டில் இருக்கிற அம்பையர் அவுட்டுன்னு சொன்னால் அது அவுட்டுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு ஃப்ளாட் கான்செப்ட், ஃப்ளாட் லாஜிக்னு என்னுடைய பார்வை. ஏன்னு சொன்னோன்னா, கிரிக்கெட் விதிகளின்படி ஒரு பந்து ஸ்டம்பில் அடிச்சதுன்னா அது அவுட். அது பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பட்டாலும் இல்லை பெயிலில் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் பட்டாலும் அது அவுட். அதுதான் கிரிக்கெட்டோட ரூல். இப்போ டெக்னாலஜி நீங்கள் யூஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, அது இவ்வளோ பர்சன்டேஜ் தான் பட்டிருக்கு, அதனால் நான் வந்து அம்பையர் என்ன டிசைட் பண்ணாரோ, அந்த ஃபீல்டில் இருக்கிற அம்பையர் என்ன டிசைட் பண்ணாரோ அதை எடுத்துக்கிறேன்னு சொல்கிறது என்னை பொறுத்தவரை போலர்ஸ்க்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இதை எப்படி தவிர்க்கலான்ற என்னுடைய பார்வை என்னன்னா, எய்தர் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுறீங்கன்னா அது ஒரு சில பாகமே பட்டாலும் பந்து பட்டாலும் அது அவுட்னா அது அது இப்போ ஸ்டெம்பில் பட்டுதுன்னா அது அவுட்டுன்னு சொல்லி அந்த அம்பையர் காலுன்ற டிசிஷனை வெளில எடுக்கணும். அது ஒரு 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 ஆப்ஷன். அப்படி இல்லைன்னா வெறும் இன்சைட் எட்ஜை மட்டும் டெக்னாலஜி மொழியை பார்த்துட்டு அம்பையர் என்ன டிசிஷன் எடுக்கிறாரோ அந்த சமயத்தில் அதை நம்ம எடுத்துட்டு போகணும் அப்படின்ட்டு இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும், which will help the bowlers. இதை பற்றி தான் நம்ம மிஸ்டர் சுகுமார்ட்ட கேட்குற முதல் கேள்வியே, இந்த அம்பையர்ஸ் கால்ன்றத கான்செப்ட் டெக்னாலஜி இருந்தும் பந்து வந்து ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் பழுதுன்னு தெரிஞ்சும் அம்பையர் not அவுட்னு சொன்னாங்கன்னா அது நாட் அவுட்னு சொல்றது போலர்ஸுக்கு எந்த விதமான ஒரு இது கொடுக்கும்? அவங்க ஆஸ் it is போலர்ஸ்க்கு நிறைய அட்வான்டேஜ் இல்லை இன்றைய கிரிக்கெட்டில். அப்படி இருக்கும்போது அது ஒரு கரெக்டான ஒரு ரூலா, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சுரேஷ், அந்த ப- பந்து இந்த இது முதல் ரெண்டு இதுல வந்து எந்த டிபேட்டும் இல்லையே, இல்லை. இம்பாக்டும் சரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பந்து எங்க பிச்சா இருந்தது, அது ரெண்டுத்தையுமே அம்பையர் வந்து கிளியரா டெக்னாலஜி கொடுத்துரும். மூணாவது வந்து பந்து ஸ்டம்பை அடிக்குமா, இந்த பந்து இந்த கோணத்தில் போடும் போது இந்த ஸ்டம்பை அடிக்குமான்றது வந்து ஜட்ஜ்மெண்ட், பியூர் ஜட்ஜ்மெண்ட் தான். அந்த அம்பையர் களத்தில் நிற்கிற அம்பையர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுக்கிறாரு, அதனால ஒரு டிசிஷனை கொடுக்குறாரு. அதுக்கு மேல பிளேயர்ஸ் பேட்டர் எடுத்துன்னு போறாரு, அல்லது ஃபீல்டிங் செட் எடுத்துன்னு போவாங்க. ரெண்டு பேரும் எடுத்துன்னு போகும்போது அந்த இம்பாக்ட்லேருந்து ஒரு ஸ்டம்பை அடிக்கிறதுக்கு நான் நாலு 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 அடி இருக்கு, ஃபோர் ஃபீட்டு, அது இருபத்தேழு இன்ச்சு ஹைட்ல இருக்கு. ஸோ இது வந்து வெவ்வேறு காரணங்களால எந்த கோணத்துல இருந்தால் அது அடிக்காது, அந்த மாதிரி இருக்கும்போது அதை ட்ராக் பண்ணுது, டெக்னாலஜி ட்ராக் பண்ணுது. டெக்னாலஜி ட்ராக் பண்ணும்போது DRS ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா, முழுமையா பந்து படுதுன்னா அம்பையரோட முடிவை மாத்திடுறாங்க. முழுமையா ஏப்பா நீ பண்ணது தப்பு, நீ இப்போ கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் தப்பு, முழுமையா அடிக்குது. அதான் சில நேரத்துல சைட்ல அடிக்கும், சில நேரத்துல கொ- கொ- ஒரு ஐம்பது பர்சன்ட் கீழே அடிக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஏன் அதை சொல்றாங்கன்னா நிறைய ஃபேக்டர்ஸ் இதுக்கு இன்வால்வ் ஆகுது. ஒண்ணு, அந்த ஹிட்டுக்கு அப்புறம் அந்த பைல் விழணும், அது ஒண்ணு முக்கியமானது இருக்கு. பைல் விழும் தொண்ணூறு பர்சன்ட் விழதான் விழும், ஏன்னா ஹிட் வந்து நல்ல ஒரு ஃபோர்ஸ் இருக்கும் அதுக்கு. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை அதுக்கெல்லாம் கவர் பண்றதுக்காக இந்த அம்பையர் கார்டு அவர் ஜட்ஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால அதை வந்து அம்பையர்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. ஆனா முழுமையா பட்டதுன்னா அது வந்து இந்த பேட்டர் தக்க தப்பிக்க முடியாது, அம்பையரோட கால் ரிவ்யூ ஆகிடும், ரிவோக் ஆகிடும். அவர் வந்து அவரோட டிசிஷனை நீ வந்து ரிவோக் பண்ணிட்டுன்னு சொல்லி தேர்ட் அம்பையர் ஒரு சஜஷன் கொடுப்பாரு, அது மாதிரி பண்ணிடுவாரு. பட் இது வந்து ஒரு கிரே ஏரியா தான். ஏன்னா இன்னும் மு- முழுமையா வந்து கிரிக்கெட் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இந்த டெக்னாலஜி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கா இல்லையான்றது நீங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒண்ணு நம்பு அல்லது தூக்கிடு அப்படின்னு சொல்றீங்க. இதை அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓகே இது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு ஒரு சலுகை, நல்ல ஒரு டிசிஷனை கொடுக்குது. ஸோ அதை அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதை வந்து நம்ம ஒத்து போகணும்னு சொல்லி இன்னைக்கு போயிட்டு இருக்கு. வருங்காலம் இல்லை, இன்னும் இல்லை இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் உங்களுக்கு அக்யூரசி வேணும்னு சொன்னாங்கன்னா அப்போ வேணா நீங்க சொல்ற மாதிரி முழுமையா எடுத்திருப்பாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் யாருடைய ஒரு டேட்டா கிடைக்காது. இது எங்க போச்சு, எப்படி போச்சு, மேலே போச்சா கீழே போச்சா, அந்த டேட்டாலாம் கிடைக்காது. ஸோ அங்கேயே நிறுத்திட்டாங்கன்னா எப்பா அம்பையர் சொன்னது ஃபைனல், அதுக்கு மேலே பேசாதப்பா அப்படின்னு சொல்லி நிறுத்திடுவாங்க. அந்த ஆனா அம்பையரும் சில முக்கிய பிளாட்டன் மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்றாங்க, தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க. ஸ்டம்பு கீழே வெயில கீழே அடிக்கிறதே not out சொல்றாங்க, ஏன்னா மேலே போகும்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை இது நிறைய ஹெல்ப் பண்ணுது. ஸோ ரெண்டு விதமாகவும் இருக்கு. ஆனா ஹையர் பர்சன்டேஜ் இது வந்து அக்யூரசி கொடுக்கறதுக்காக கொடுத்த டெக்னாலஜி டெவலப் பண்றதுனால இதை எடுத்துட்டு இருக்காங்க. எங்க வந்து கிரேயா இருக்கோ அதுக்கு ஒரு ரூல் போட்டுட்டு இந்த மாதிரி இருந்தா கொடுத்துருப்பா, இந்த மாதிரி கொடுக்க வேணாம்னு சொல்லி கிரிக்கெட்டை வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்து பாதையில கொண்டு போறாங்கன்னு தான் என்னோட வியூ.
இல்லை, இப்போ ஒரு கேள்வி, ரொம்ப சிம்பிள் கேள்வி. இப்போ வந்து ஒரு போலர் போடுறாரு, பந்து காலில் பட்டுடுது, அம்பையர் அவுட் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அந்த சினாரியோ எடுத்துக்கோங்க. அவுட் கொடுத்துட்டாரு, அம்பையர் அவுட் கொடுத்துட்டாரு, பேட்ஸ்மேன் DRS க்கு போறாரு. அப்போ வந்து பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் ஸ்டம்ப்ல அடிக்குதுன்னா அப்போ அம்பையர்ஸ் கால்னு சொல்லிட்டு அவர் அவுட்டுன்னு சொல்றீங்க. அதே சினாரியோ, அதே பேட்ஸ்மேன் அம்பையர் அவுட் கொடுக்கல, அதே பாயிண்ட் டூ பர்சன்ட் தான் இடிக்குது. ஆனால் அப்ப என்ன சொல்றீங்க? Umpires Call not அவுட்டுன்றீங்க. நீங்க டெக்னாலஜி ஒரு விதத்தில் பார்க்கும்போது அம்பையர் சொல்றது கரெக்டுன்றீங்க, இன்னொரு வாட்டி வரும்போது அம்பையர் ஓவர் ரூல் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருக்கீங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் டெக்னாலஜியை முழுசுமாக நம்பினீங்கன்னா டெக்னாலஜி வழியாக போங்க, அம்பையர்ஸ் கால்ன்றதை எடுத்துருங்க. அது இப்போ மார்ஜினலாக பட்டாலுமே அது அவுட்டுன்னு சொல்லிடுங்க. அப்போ வந்து பேட்ஸ்மேனுக்கும் தெரியும் கேமராவில் வருது பட்டுடுச்சு நான் அவுட்டுன்னு, போலருக்கும் தெரியும் நான் கரெக்டாக கொஞ்சமாக பட்டாலும் அது அவுட்டு அப்படின்னு தெரியும். இப்போ எல்லாரும் கேமராவில் வந்ததுனால சொல்கிறேன். அப்படி இல்லையா, டெக்னாலஜி மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை, அம்பையர் தான் நான் நம்புவேன் அப்படின்னா நீங்கள் நான் நான் சொன்ன மாதிரி இன்சைட் எட்ஜ் பேட்டில் பட்டுதான்றது பாருங்க, எல்பிடபிள்யூக்கு பிச் ஆகுதா, கரெக்டாக லைனில் பிச் ஆகுதா பாருங்க, இம்பேக்ட் லைனில் இருக்கா பாருங்க, பந்து போய் ஸ்டம்பில் அடிக்குதான்றது பாருங்க, நிறுத்திடுங்க. அதை வெளில காமிக்கவே காமிக்காதீங்க. அம்பையர் என்ன சொல்கிறாரோ அவர் அவுட்டுன்னு சொல்லியிருந்தாருன்னா அவுட்டு, அவுட் இல்லைன்னு சொன்னாருன்னா அவுட் இல்லை. இன்சைட் எட்ஜாக இருந்தால் third umpire rule rule out பண்ணட்டும், இல்லை இம்பேக்ட் தப்பாக இருந்ததுன்னா தேர்ட் அம்பையர் ரூல் அவுட் பண்ணட்டும். பந்து போய் அடிக்குதா இல்லையான்றதை தேர்ட் அம்பையர் பார்க்கவே வேணான்றேன். தேர்ட் அம்பையர் மட்டும் இல்லை, யாருக்குமே அதை காட்ட வேண்டாம். அப்போ வந்து யாருக்கும் தெரியாது அது அடிச்சிருக்குமா இல்லையான்னு. அப்போது இப்போ டெக்னாலஜி எய்தர் யூஸ் பண்ணுங்க, இல்லை யூஸ் பண்ணாமல் விட்டுருங்க. அந்த பால் ட்ராக்கிங் அந்த கரெக்டாக போய் ஸ்டம்பில் அடிக்குதான்றது அந்த ஆஸ்பெக்டை மட்டும் இக்னோர் பண்ணிடுங்கன்றது. இதை என்ன எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அம்பையர்ஸும் ஹியூமன் பீயிங்ஸ் தான், அவங்களும் ஒரு அவங்களுக்கும் யார் யாரெல்லாம் ஸ்டார் பிளேயர்னு தெரியும். அவங்களுக்கும் யார் யாரெல்லாம் இந்த ஸ்டார் பிளேயரை தப்பா நம்ம ஏதாவது டிசிஷன் கொடுத்துட்டோம்னா நம்மளை வந்து நாளைக்கு சோஷியல் மீடியாலையும் இதுலேயும் நம்மளை பிடிச்சி கண்ணாப்பண்ணா திட்டுவாங்கன்றது அவருக்கு தெரியும். மனித இயல்பு தானே அது. ஸோ நான் வந்து நான் சேஃபாக இருக்கேன்ப்பா, தேர்ட் அம்பையர் டிசைட் பண்ணிக்கிட்டோன்னு ஒரு நல்ல பிளேயர் ஆடும்போது அவங்க most of the time not out கொடுக்கறது தான் சான்ஸ் நிறைய இருக்கு. அப்போ அந்த not out கொடுக்கும்போது அது மார்ஜினலாக அடிச்சதுன்னா போலருக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். அதே not out DC அதே பாலுக்கு அம்பையர் வந்து அவுட் கொடுத்துருந்தாருன்னா அந்த மார்ஜினல் டிசிஷன் அவுட் ஆயிருக்கும். நீங்க யோசிச்சு பாக்குறீங்களா? இப்போ அந்த ஒரு மார்ஜினல் டிசிஷனால இப்போ சப்போஸ் Steve Smith ஆடிட்டு இருக்காரு, பத்து ரன்னுக்குள்ள இருக்காரு, அவருக்கு இந்த மாதிரி ஒரு டிசிஷன் இருக்கு, அம்பையர் not out சொல்றாரு, ஏன்னா சூப்பர் ஸ்டார் அவரு, அம்பையர் not out சொல்லிட்டாரு. அப்போ நீங்க டிஆர்எஸ்க்கு போறீங்க, அது வந்து கொஞ்சம் தான் பட்டுது அம்பையர்ஸ் கால்னு சொன்னா அவர் இரநூறு ரன் அடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு டெஸ்ட் மேட்சே மாறி போயிடும். டெஸ்ட் மேட்சில் ஒன் டே மேட்ச் எல்லாமே சொல்றேன், மாறி போயிடும். ஸோ அந்த ஒரு விஷயத்துல தான் நான் கேட்குறேன். நீங்க அம்பையராக வேற இருந்திருக்கீங்க. உங்களை கேட்குற கேள்வி ஏன் நான் கேட்குறேன்னா, நீங்களும் நிறைய மேட்ச்ல அம்பையராக இருந்திருக்கீங்க. கிரிக்கெட் விளையாடுனது தவிர, நீங்க கோச் பண்ணது தவிர அம்பையராகவும் இருந்திருக்கீங்க. தமிழ்நாடு லீக்ல நிறைய மேட்சஸ் அம்பையர் பண்ணியிருக்கீங்க. புச்சி பாபு டோர்னமெண்ட் கூட அம்பையர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்டர்நேஷ்னல் பிளேயர்ஸ் லைக் கும்ப்ளேயோடலாம் ஆடி, கும்ப்ளேயெல்லாம் போடும்போது நீங்கள் அம்பையர் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துல இந்த ஒரு சுச்சுவேஷன் வரும்போது மேட்சஸ் சுச்சுவேஷன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த டிசிஷன் கரெக்டாக இருக்குமா? இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி வச்சுட்டும் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது கரெக்டாக இருக்குமான்னு கேட்குறேன்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி நடுவருக்கு வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, நீங்க பொதுவா அது மட்டும் இல்ல, பொதுவா நினைக்கிறாங்கன்னா அவங்க தப்பு பண்ணா ஒன்றும் அக்கௌண்டபிள் இல்லைன்னு நினைச்சுக்காங்க. இல்ல, ஆனாலும் அவங்களுக்கு வந்து இப்போ அப்பீல் பேஸ் பண்ணி ஒரு ரெக்கார்ட் டேட்டா கிரியேட் பண்ணி அவரை ஜட்ஜ் பண்றாங்க எவ்ரி மேட்ச். ஸோ அதனால வந்து அவர் வந்து அவரோட கேரியரை ஜியோபர்டைஸ் பண்ணி ஒரு தப்பான டிசிஷன் இப்போ ஸ்டார் ஸ்டார் பிளேயருக்காக அந்த மாதிரிலாம் அவருக்கு கொடுத்தாருன்னா அவர் வந்து அவருக்கு அடுத்த மேட்ச் கிடைக்காது. அவருக்கு வந்து ஏன்னா நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க, அவரோட எஃபிஷியன்சி குறைஞ்சிரும், அவரோட ரேட்டிங் குறைஞ்சிரும். ஸோ அது அந்த பாயிண்ட்டை நான் கிளாரிஃபை பண்றேன். அது அந்த மாதிரி பண்ணாருன்னா அவருக்கு அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி குறைஞ்சிரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க சொல்றது கிரே ஏரியா
சின்ன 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 குறுக்கீடு, இது சின்ன குறுக்கீடு. ஆனா அவங்க வந்து Umpires Call எடுத்துக்கிறது இல்லை. அந்த அந்த ஒரு மெட்ரிக் பண்ணும்போது ICC ல அம்பையர்ஸ் கால்ன்றத அம்பையர்ஸோட அட்வான்டேஜா தான் எடுத்துக்கிறாங்க. அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லல, அது ஒரு தப்பான லாஜிக். அவங்க Umpires Call வந்ததுன்னா அவங்க அந்த நீங்க சொல்றது கரெக்ட், ஒவ்வொரு மேட்ச்லயும் எவ்வளவு கரெக்டான டிசிஷன் கொடுத்துருக்காங்க, தப்பான டிசிஷன் கொடுத்துருக்காங்கன்னு பாக்குறாங்க. அதே சமயத்தில் Umpires Call டிசிஷனை அம்பையர்ஸ்க்கு ஃபேவரா தான் எடுத்துக்கிறாங்க ICC.
இல்ல, அதுல நான் டவுட்டா இருக்கு. அம்பையர்ஸ் கால்லாம் கூட அவர் டிசிஷன் கொடுக்குறாரு, not அவுட்னு சொல்றாரு, அவுட்னு ஒன்று சொல்றாரு.
இல்ல இல்ல அவர் டிசிஷன் கொடுக்குறாருல்ல, அவர் கரெக்ட் இல்ல இல்ல கரெக்டா தான் கொடுத்துருக்காருன்னு நினைச்சுக்கிறாங்க. அவரை எவாலுவேட் பண்ணும்போது, அவரோட பர்ஃபார்மன்ஸ் எவாலுவேட் பண்ணும்போது ICC என்ன சொல்றாங்கன்னா, அம்பையர்ஸ் கால்னு ஒரு டிசிஷன் வந்ததுன்னா அவர் கரெக்டா தான் பண்ணியிருக்காருன்னு அவங்களோட மெட்ரிக் சொல்றாங்க. அவங்கள எவால் மேட்ச் முடிஞ்சப்பறம் அவங்கள எவாலுவேட் பண்ணும்போது அவர் கரெக்டா பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க, அவர் தப்பா பண்ணான்னு சொல்லல.
ஓகே
ஸோ அதனால Umpires Call வந்து எல்லா விதத்திலையும் கரெக்டுன்னு நம்ம சொல்ல முடியாது.
ஓகே ஓகே, அது ஒரு கிரே ஏரியா தான் சுரேஷ். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நீ இதுல வந்து எனக்கு ப்ரோக்ராமர்ஸ் எப்படி பண்றாங்கன்னு தெரியல. அந்த பந்து பட் ஸ்டெம்ப்ல பட்டா மட்டுமே அவுட் இல்லை, அதுக்கான பைல்ஸ் விழணும். அது அந்த அது வந்து தொண்ணூறு பர்சன்ட் விழுந்துரும், நான் நானும் ஒத்துக்கிறேன். ஒரு பத்து பர்சன்ட் வந்து விழாம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த ஃபேக்டருக்கு சும்மா நான் வியூவர்ஸ்க்காக சொல்றேன். ஆனாலும் அது ஒரு கிரே ஏரியா தான். கம்மிங் டேஸ்ல வந்து ICC வந்து அதை அமெண்ட் பண்ணி ரூல்ஸ் அமெண்ட் பண்ணி கொ- கொண்டு வரலாம். ஐம்பது பர்சன்ட் வந்து வெயிட் கொஞ்சம் இதுல கொஞ்சம் குறைச்சி குறைக்கலாம், அதை மாதிரி ஏதாவது செய்யலாம். இது அதை ஓவர் ரூல் பண்றதுக்கு ஒரு பெனிஃபிட் வந்து பவுலருக்கு கொடுக்கலாம். ஆனாலும் இதுல வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் இன்வால்வ் ஆகுதுன்னு என்னோட பர்சனல் ஒப்பீனியன். என்ன சென்ஸ், காற்று, விண்டு, அதுக்கப்புறம் வந்து ஆங்கிள் ஆங்கிள் வந்து எந்த ஆங்கிள் இருந்து அந்த லைன் வருதுன்றது ரெக்கார்ட் ஆகுதான்னு கூட எனக்கு தெரியல. Bowling stride, angle stride, delivery stride, அந்த எந்த ஆங்கிள் போனா பந்து எப்படி போகுன்றது இருக்கு. அது ஜாமெட்ரி, அது அதுக்கு அதுக்கு ப்ரோக்ராமா இருக்கான்னு தெரியல. அப்புறம் கேமரா எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஸ்டம்ப் கேமராவில் எடுக்கிறாங்கன்னு தான் என்ன நான் நம்பிக்கை. எந்த ஹைட், அது இவ்வளவு ஃபேக்டர்ஸ் இருக்கும்போது அந்த ஒரு கிரே ஏரியால இப்போ அம்பையருக்கு ஒரு ம- மதி மதிப்பு கொடுத்து அதை வந்து அவரோட டிசிஷனை நான் ம- மதிக்கிறாங்கன்னு தான் நான் நம்புறேன். கம்மிங் டேஸ்ல இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரெக்டிஃபை ஆயிடுச்சுன்னா நீ சொ- நீங்க சொல்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி கிடைக்கும்.
இல்லை, நீங்கள் சொன்ன பாயிண்ட்டை நான் எடுத்துக்கிறேன். அப்போது அந்த டெக்னாலஜி ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லைங்கிற போது என்னோட பாயிண்ட் என்னென்னா, டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்க. எல்லாருக்கும் அந்த டெக்னாலஜி யூஸ் ஆக போகுது. அது ஒன் சைடடாக டெக்னாலஜி கெனாட் பி பயஸ்ட், பயஸ்டாக டிசிஷன் எடுத்து கொடுக்க போகிறது இல்லை. ஸோ அதனால் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்க. அப்படி டெக்னாலஜி மேலே உங்களுக்கு சின்ன doubt, point five percent, one percent, two percent doubt இருக்குன்னா, காற்று தெரியாது நமக்கு, அப்படி போகுமான்னு தெரியாது, அதெல்லாம் அந்த ஃபேக்டர் இருந்ததுன்னா அப்போ அதை பால் ட்ராக்கிங்கை விட்டுருங்கன்றேன். இன்சைட் எட்ஜை மட்டும் பாருங்க, பிச்சாக இருந்தா பாருங்க, லைனில் இம்பேக்ட் லைனில் இருக்கா பாருங்க, பால் ட்ராக்கிங்கை நிறுத்திடுங்க. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும்போது அதை நிறுத்திடுங்க. எய்தர் நீங்கள் நிறுத்துங்க, அப்படி இல்லைன்னா யூஸ் பண்ணால் ஃபுல்லாக யூஸ் பண்ணிடுங்க. அதுதான் என்னோட பாயிண்ட்டு. இது வந்து ஒரு டிபேட்டபிள் டாபிக் தான், இது மாதிரி நிறைய பேசிட்டு இருக்கலாம். ஆனால் இது வந்து ICC ஒரு ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து இதை ஒரு மா கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தால் தான் நாளைக்கு வந்து எஸ்பெஷலி டெலிவிஷனில் எல்லாரும் பிளேயர்ஸ் பார்க்குறத விட ரசிகர்கள் பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் உடனே என்ன சொல்கிறாங்க, அது ஒழுங்காக அவுட் கொடுத்துருந்தாருன்னா அந்த மேட்ச் நம்ம வின் பண்ணிருப்போம்ப்பா அப்படின்வாங்க. ஸோ அவர் அம்பையர்ஸ் கால்னால போச்சு அந்த மேட்ச்னு சொல்லி. இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம டெக்னாலஜியை யூஸ் பண்ணும்போது ஃபுல்லாக யூஸ் பண்ணுறதுனால என்னுடைய நிறைவு பார்வை. உங்களோட நிறைவு பார்வை என்னன்னு சொல்லுங்க.
சுரேஷ், இப்போ டெக்னாலஜி நாம வந்து ஆல்மோஸ்ட் நைன்டி பர்சன்ட் மேல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது ஒன்று தான் ஒரு கிரே ஏரியா. கம்மிங் டேஸ்ல இதுக்கு ஒரு ஒரு மு- முயற்சி இருக்கும் கண்டிப்பா. Somebody will be studying. இது வந்து ICC டெக்னிக்கல் கமிட்டி தான் ஸ்டடி பண்ண அவசியம் இல்லை. நிறைய பேர் வந்து வ- ந- நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இது இந்த இதுக்கு கிரே கிரே சொல்யூஷன் கொடுத்தா ICC ஒத்துக்க போறாங்க. இது வந்து அஹ், முன்னாடி வந்து இது நடந்திருக்கு. டக்வர்த் சிஸ்டமும் இதுதான். அன்இன்டர்பிரட்டுக்கு நமக்கு நிறைய சொல்லி சொல்யூஷன் இல்லாத போது ஒரு நார்ம் வச்சு எல்லாத்தையும் கிளியர் பண்ணாங்க. இன்னைக்கு அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸா இன்டர்பிரட் கேம்ஸுக்கு எப்படி நான் எப்படி அரைவ் டார்கெட் அரைவ் பண்றது நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒரு எக்ஸ்பர்ட்ஸ் கமிட்டி அவங்க ஆன் his own, இப்போ நம்ம வந்து நம்ம பேசுற மாதிரியும் அவங்களே பண்ணி இதுக்கு என்னப்பா பண்ணலாம், இவ்வளவு ஃபேக்டர்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க, இது கரெக்டா, இது வந்து கரெக்டா இருந்ததுனால ஏன் இந்த மாதிரி இந்த அம்பையர்ஸ் காலை வந்து அவ- அவங்களுக்கு ஃபேவரபுளா கொடுக்குறாங்க, ஏன் டெக்னாலஜி ஓவர் ஓவர் பண்ணக்கூடாது அப்படின்றத கண்டிப்பா முயற்சி பண்ணி ஒரு ரிசர்ச் பண்ணி அவங்களுக்கு ஒரு தீசிஸ் கொடுத்தாங்கன்னா I C C gonna just accept. உங்களால முடியுமா கொண்டாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி கொண்டு வாங்கன்னு சொல்லி கண்டிப்பா வருங்காலத்துல வரும்ன்றது எனக்கு பரிபூர்ணமா நம்புறேன். ஏன்னா வரும், கண்டிப்பா வரும்.
இதே உங்களை நிறைவு பார்வையாக எடுத்துக்கிறேன். அஹ் என்னதான் இருந்தாலும் டெக்னாலஜி இருக்கும்போது யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணால் கம்ப்ளீட்டாக யூஸ் பண்ணணுன்றது தான் என்னுடைய பார்வை. Anyway, thank you very much for your time, Mister Sukumar. நேயர்களே, நாங்கள் மீண்டும் இன்னொரு அஹ், நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். Till then, take care, bye.
நன்றி சுரேஷ், நன்றி, மிக்க நன்றி.